ஆலமரத்தில் இருந்து காட்சி தந்த அம்பலப்புழை கிருஷ்ணன். kerala மாநிலத்தில் பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வில்வ மங்கலம் சுவாமிகள் மிகவும் பிரசித்தி பெற்றவர். கடவுளை நினைத்த மாத்திரத்தில் கண்களால் காணும் பாக்கியம் பெற்றவர். ஒருமுறை இருவரும் இந்த பகுதியை ஆண்ட செண்பகச்சேரி ராஜாவும் படகில் போய்க் கொண்டிருந்தனர். அப்போது இனிமையான புல்லாங்குழல் இசை காற்றில் கலந்து வந்தது. எங்கிருந்து இந்த இனிய ஒலி கேட்கிறது என்று அவர்கள் இருவரும் சுற்றும் முற்றும் பார்த்தபோது அங்கிருந்த ஒரு ஆலமரக் கிளை ஒன்றில் அமர்ந்து கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஊதிக்கொண்டிருந்தார். அந்த காட்சி வில்வமங்கலம் சுவாமிகளுக்கு மட்டுமே தெரிந்தது. உடனே அவர் மன்னனிடம், அதோ கண்ணன், அதோ கண்ணன் குழலூதுகிறான் என உற்சாகத்தில் கூறினார். மன்னனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. அவர் வில்வமங்கலம் சுவாமிகளிடம், கண்ணன் எனக்கு காட்சி தர மாட்டாரா என்று ஏக்கமாக கேட்டார். இதையடுத்து மன்னனுக்கு கிருஷ்ணன் காட்சி கொடுத்தார். பின்னர் மன்னன் அந்த ஆலமரம் இருந்த நிலத்தின் உரிமையாளரை சந்தித்து அதிக விலை கொடுத்து அந்த இடத்தை வாங்கி அதில் ஒரு krishnar கோவிலை கட்டினார். மலையாள மொழியில் ஆறு என்பது புழை என்று அழைக்கப்படுகிறது. அம்பலம் என்பதற்கு கோவில் என்று பெயர். புழை அருகில் அமைந்த அம்பலம் என்பதால் இந்த இடத்திற்கு அம்பலப்புழை என பெயர் வந்தது. கண்ணன் குழல் ஊதி வில்வமங்கலம் சுவாமிகளுக்கும் மன்னனுக்கும் காட்சி கொடுத்த ஆலமரம் கோவிலுக்கு பின்புறத்தில் கணபதி ஆள் என்ற பெயரில் இருப்பதை இன்றும் காணலாம். செண்பகச்சேரி மன்னன் இந்த ஆலயத்தை கட்டி முடித்ததும் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக ஒரு கண்ணன் சிலையை வடிக்க உத்தரவிட்டார். அந்த சிலையானது மாடு மேய்க்கும் கண்ணன் தோற்றம் கொண்டதாக இருந்தது. அந்த சிலை வடித்து முடிக்கப்பட்டதும் நம்பூதிரி ஒருவர் அங்கு வந்து சிலையை பார்த்துவிட்டு அதில் குறைகள் இருப்பதாக கூறினார். ஆனால் சிலை வடித்த சிற்பியோ இதில் என்ன குறை இருக்கிறது என்று கோபமாக கேட்டார். உடனே நம்பூதிரி அந்த சிலையை தன்னுடைய விரலால் மெதுவாக தட்டினார். அப்போது அந்த சிலையின் கைப்பகுதி உடைந்து விழுந்தது. இதையடுத்து நம்பூதிரியிடமே வேறு சிலையை எங்கிருந்து கொண்டு வருவது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் குறிச்சி என்ற இடத்தில் இருந்து கிருஷ்ண சிலை ஒன்றை கொண்டு வாருங்கள் என்றார். அதன்படியே குறிச்சியில் இருந்து கிருஷ்ண சிலை ஒன்று கொண்டு வரப்பட்டு அந்த சிலையே அம்பலப்புழை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த சிலையை கருவறையில் உள்ள பீடத்தில் வைத்தபோது அது சமநிலை இல்லாமல் ஒரு பக்கமாக சாய்ந்ததாம். அப்போது அங்கே வந்த முனிவர் ஒருவர் பீடத்தின் மீது ஒரு வெற்றிலையை வைக்க அதன் பின்னர் சிலை அசையாமல் சரியாக பொருந்தியதாம். எனவே இந்த ஆலயத்திற்கு தாம்பூலப்புழை என்றுதான் முதலில் பெயர் இருந்துள்ளது. அதன் பிறகே அம்பலப்புழை என்ற பெயர் வந்திருக்கிறது. அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மூன்று விக்கிரகங்களை கொடுத்ததாகவும் அதில் ஒன்றுதான் இந்த ஆலயத்தில் உள்ள விக்கிரகம் என்று சொல்வோரும் உண்டு. அம்பலப்புழை கிருஷ்ணன் கோவிலை பற்றி சொல்லும்போது பால் பாயாசமும் நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியாது. ஏனெனில் இங்கு தினமும் நூறு லிட்டர் பால் பாயாசம் தயார் செய்து கிருஷ்ண பகவானுக்கு நைவேத்தியமாக படைக்கிறார்கள். பின்னர் அது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இவ்வாலயத்தின் பால் பாயாசத்தை சாப்பிட குருவாயூர் கிருஷ்ணன் மதியம் நேரத்தில் இங்கே வந்து போவதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. கோவில் பிரகாரத்தில் மணிக்கிணறு ஒன்று உள்ளது. இந்த கிணற்று நீரில்தான் கோவிலில் அபிஷேகம் செய்வது முதல் பால் பாயாசம் தயாரிப்பது வரை எல்லாமே நடக்கிறது. பால் பாயாசம் வந்த கதை. செண்பகசேரி மன்னனுடன் ஒரு முனிவர் சதுரங்கம் விளையாட விரும்பினார். அதற்கு மன்னனும் சம்மதித்தான். சதுரங்கத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால் என்ன பரிசு வேண்டும் என்று மன்னன் கேட்க, அதற்கு அந்த முனிவர், நான் ஊர் ஊராக போய் காலத்தை ஓட்டுகிற சாமியார். எனக்கு விலை உயர்ந்த பொருள் என்றால் அது நெல் மணிகள்தான். எனவே உன் கஜானாவில் உள்ள நெல் மணிகளை பரிசாக கொடு என்றார். மன்னனும் சம்மதித்து போட்டியை தொடங்கினான். போட்டியில் முனிவர் வெற்றி பெற்று விட்டார். மன்னனும் சொன்னது போலவே கஜானாவில் உள்ள அனைத்து நெல் மணிகளையும் கொண்டு வர உத்தரவிட்டான். அப்போது முனிவராக இருந்த அதாவது முனிவராக இருந்தவர் கிருஷ்ணராக மாறி மன்னனுக்கு காட்சி கொடுத்தார். அதை கண்டதும் மன்னன் கைகூப்பி நின்றான். அப்போது krishnar, எனக்கு நீ அளிக்க வேண்டிய நெல் மணிகளை உடனடியாக மொத்தமாக வழங்க வேண்டும். தினமும் பால் பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினால் போதும், உன்னுடைய கடன் தீரும் என்று கூறி மறைந்தார். அதன்படியே இத்தல இறைவனுக்கு தினமும் பால் பாயாசம் நெய்வேத்தியமாக படைக்கப்படுவதாக சொல்கிறார்கள். ஆலயத் தோற்றம். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் இருக்கும் ஓலைக்கூரை மண்டபத்தின் நடுவில் ஒரு பெரிய கடம் போன்ற மிளா வைத்துள்ளார்கள். பிரம்மாண்டமான முரசு என்று இதை கூறலாம். பெரிய பானை வடிவில் இருக்கும் இந்த சின்ன வாய் பக்கத்தில், அதாவது வாய் பாகத்தில் தோல் கொண்டு போர்த்தியிருக்கிறார்கள். அதற்கு குடமிளா என்றும் பெயர். ஒட்டன் துள்ளலை உருவாக்கிய மலையாள மகாகவி குஞ்சன் நம்பியார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாசித்த மிளா அது. சமூக அவலங்களை நகைச்சுவையாக மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்காக பாட்டும் ஆட்டமுமாக உருவானதுதான் ஒட்டன் துள்ளல் என்ற நிகழ்வு. குஞ்சன் நம்பியார் முதன் முதலில் ஒட்டன் துள்ளலை அரங்கேற்றியது அம்பலப்புழை கிருஷ்ணன் கோவிலில்தான். இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோபுர வாசலை கடந்து சென்றால் முன்புறம் பிரம்மாண்டமான குளம் உள்ளது. கோவில் பிரகாரமும் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. கோவிலின் உள்ளே சிறிய அளவிலான கருவறை உள்ளது.
இருபுறமும் துவார பாலகர்கள் இருக்க கண்ணன் இரண்டடி உயரத்தில் அருள்பாலிக்கிறார். கோவில் கருவறையைச் சுற்றி எழில்மிகு மியூரல் ஓவியங்கள் மனதை கொள்ளை கொள்கின்றன. இங்கே பகவானிடம் என்ன வேண்டினாலும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஐப்பசி மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களிலும் விசேஷ நாட்களில் சிறப்பு வழிபாடுகளும் தை மாதம் பத்து நாட்கள் திருவிழாவும் நடைபெறும். தினமும் அதிகாலை மூணு மணிக்கு கோவில் நடை திறக்கிறார்கள். பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் பன்னெண்டு முப்பது வரை உச்சிகால பூஜை நடக்கிறது. அப்போது பால் பாயாச நெய்வேத்தியம் நடைபெறும். பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நடை அடைக்கப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படும். ஆலயம் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இக்கோவிலின் அமைவிடம் kerala மாநிலம் அம்பலப்புழை ரயில் நிலையத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. வாழ்க வளமுடன்.